السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم وفي القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قالوا يا أبانا استغفر لنا ذنوبنا إنا كنا خاطئين. قال سوف أستغفر لكم ربي إنه هو الغفور الرحيم. قال نبينا صلى الله عليه وسلم: أيها الناس، أفشوا السلام وأطعموا الطعام وصلوا بالليل والناس نيام تدخلوا الجنة بسلام. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மனித சமுதாயத்திற்கு கொடுத்திருக்கின்ற மிகப்பெரும் வரப்பிரசாதம் அல்லாஹ்விடத்திலே இரு கரத்தையும் ஏந்தி தான் செய்த தவறுக்காக அல்லது நம்முடைய ஹலாலான தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக அவனிடத்திலே கோரப்படும் பிரார்த்தனை இருக்கின்றதே, அது அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கின்ற ஒரு மிகப்பெரும் வரப்பிரசாதம். அதே போன்று ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய துஆவை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய துஆக்கள் அங்கீகரிக்கப்பட வேண்டும், நம்முடைய இறைஞ்சுதல்கள் நம்முடைய பிரார்த்தனைகள் எல்லாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள் இந்த உலகத்தில் எவ்வளவு கஷ்டம் ஏற்பட்டாலும் சரி, எவ்வளவு சோதனை ஏற்பட்டாலும் சரி, அத்தனையும் சகித்துக் கொண்டு அல்லாஹ்வும் ரசூலும் எந்த வழியை காட்டி தந்திருக்கின்றார்களோ அந்த ஹலாலான வழியிலே சென்று அந்த வழியிலே நம்முடைய வாழ்க்கையை முழுமையாக அர்ப்பணித்து அந்த நேரத்தில் கேட்கக்கூடிய துவா இருக்கின்றதே, அது அல்லாஹ்வுக்கு மிக பிடித்தமான செயல். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு இது மாதிரியான ஹலாலான காரியங்களை செய்து அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் பிடித்தமான வணக்கங்களை செய்து இன்னும் என்னென்ன நல்ல காரியங்கள் இருக்கின்றதோ அத்தனை ஹலாலான காரியங்களையும் செய்து அதனை முன்னிறுத்தி ரப்பினிடத்தில் நாம் இந்த துவா கேட்டோம் என்று சொன்னால் அந்த துவாவிற்கு ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சீக்கிரமா என்ன செய்ய பதில் கொடுக்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லி காமிக்கின்றான், சையதுனா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அவர்களை விட்டு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பிரித்து அவர்களை தனிமைப்படுத்த வேண்டும் நினைத்த அவருடைய சகோதரர்கள் தங்களுடைய திட்டத்தை முடித்துவிட்டு திரும்பி தந்தையிடத்தில் வருகின்றார்கள். வந்து சொல்லி காமிக்கின்றார்கள். காலு அவர்கள் சொல்லி காமித்தார்கள், யா அபானா, எங்களுடைய தந்தையே, இஸ்தக்ஃபிர் துனூபனா, நாங்கள் பாவம் செய்து விட்டோம், அந்த பாவத்துக்காக பாவத்திற்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் என்ன செய்யுங்கள், துஆ செய்யுங்கள். எங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்பதற்காக நீங்கள் என்ன செய்யுங்கள், அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யுங்கள். இன்னா குன்னா காத்தீன், நாங்கள் என்ன செய்து விட்டோம், தவறு செய்து விட்டோம். அந்த தவறை அல்லாஹ்விடத்திலே மன்னிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி என்ன செய்யுங்கள், அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள், துஆ செய்யுங்கள் அல்லாஹ் சொல்லி காமித்தார்கள். செய்தலாம் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய சகோதரர்கள் சொன்னார்கள், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள், கால சௌஃப அஸ்தக்ஃபிரு லக்கும் ரப்பி, என்னுடைய ரப்பிடத்திலே உங்களுக்காக நான் என்ன செய்வேன், துஆ செய்வேன், பிரார்த்தனை செய்வேன் என்று சொல்லி காமிக்கிறார்கள். இந்த ஆயத்திற்கு விளக்கம் சொல்லுகின்ற பொழுது முஃபஸ்ஸிரீன்கள் திருமறைக்கு விளக்கம் சொல்லக்கூடிய அந்த முஃபஸ்ஸிரீன் சொல்லி காமிப்பார்கள். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிற்படுத்தினார்களே, உங்களுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே பிழை பொறுக்க இனிமேல் என்ன செய்வேன், தேடுவேன் சொல்லி காமித்தார்களே, எதனால தெரியுமா? சொல்வார்கள் முஃபஸ்ஸிரீன்கள், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தஹஜ்ஜத்துடைய வேளை வரை அவர் என்ன செய்தார்கள், பிற்படுத்தினார்கள் சொல்லி காமித்தார்கள். தஹஜ்ஜத்துடைய வேளை வரையில் அவர் என்ன செய்தார்கள், பிற்படுத்தினார்கள். ஏனென்று சொன்னால் தஹஜ்ஜத்துடைய நேரத்திலே கேட்கக்கூடிய துஆக்களுக்கு ரப்புல் அல்லாஹ்விடத்திலே மிக பெரும் சிறப்பு இருக்கின்றது. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமிடத்திலே அவருடைய பிள்ளைகள் சொல்லி காமிக்கிறார்கள், என்னுடைய தந்தையே நீங்க என்ன செய்யுங்கள், எங்களுடைய பாவங்கள் அல்லாஹ் மன்னிக்க வேண்டியதற்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செய்யுங்கள் சொன்ன உடனே அவர் உடனே துஆ செய்யவில்லை, சொல்லி காமிக்கிறார்கள். அதை அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். கால அஸ்தக்ஃபிர் அஸ்தக்ஃபிர் லக்கும் ரப்பி, நான் உங்களை என்ன செய்வேன், உங்களுக்காக வேண்டி என்னுடைய ரப்பிடத்திலே நான் என்ன செய்வேன், துஆ செய்வேன் சொன்னார்கள். பிற்படுத்தினார்கள். எதுவரை என்று சொன்னால் முஃபஸிர்கள் சொல்லி காமிப்பார்கள், தஹஜ்ஜத்துடைய வேளை வரையில் என்ன செய்தார்கள், அவர்கள் பிற்படுத்தினார்கள் என்று சொல்லி காமித்தார்கள். காரணம், தஹஜ்ஜத்துடைய நேரம் இருக்கின்றதே அது அல்லாஹ்வுக்கு மிக பிடித்தமான நேரம். அந்த நேரத்தில் கேட்கக்கூடிய துஆக்களுக்கு ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்விடத்திலே மிக பெரும் சிறப்பு இருக்கின்றது, மிக பெரும் கண்ணியம் இருக்கின்றது. சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மக்காவில் இருந்து திரும்புகின்றார்கள், மதீனாவுக்கு திரும்புகின்றார்கள். இரவு நேரம் ஆகிவிட்டது. பாலைவனத்திலே படுத்து உறங்குகின்றார்கள். சில நேரம் பாலைவனத்திலே படுத்து உறங்குகின்றார்கள். உறங்கி சில நேரத்திலே என்ன செய்தார்கள், விழித்து பார்க்கின்றார்கள். தூக்கத்தினுடைய இடையிலே விழித்து பார்க்கின்றார்கள், நிலவை பார்க்கின்றார்கள். என்ன நினைத்தார்களோ தெரியவில்லை. அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார்கள், அல்லாஹ் மர்சுக்னி, அல்லாஹ் மர்சுக்னி ஷஹாதத்தன் ஃபீ சபீலில்லாஹ், யா அல்லாஹ் எனக்கு உன்னுடைய பாதையிலே மரணம் எய்யக்கூடிய ஒரு பாக்கியத்தை எனக்கு யா அல்லாஹ் துஆ செய்தார்கள். உன்னுடைய வழியிலே, உனக்கு பொருத்தமான வழியிலே எனக்கு ஷஹாதத்துடைய மரணத்தை எனக்கு என்ன செய்வாயாக தருவாயாக யா அல்லாஹ் சொல்லிவிட்டு, என்னுடைய கபரை உன்னுடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழக்கூடிய, அவர்கள் இருந்த அந்த ஊரிலே என்னுடைய கபரை நீ ஆக்குவாயாக என்று துஆ செய்தார்கள் சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அவர்கள் துஆ செய்த நேரம் தஹஜ்ஜத்துடைய நேரம். அவர்கள் துஆ செய்த நேரம் தஹஜ்ஜத்துடைய நேரம். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருக்கு எப்படிப்பட்ட சிறப்பை கொடுத்தாலும் தெரியுமா? அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தார்களே, அல்லாஹ் மர்சுக்னி ஷஹாதத்தன் ஃபீ சபீலில்லாஹ், யா அல்லாஹ் உன்னுடைய பாதையிலே மரணமாகக்கூடிய ஷஹாதத்துடைய பாக்கியத்தை எனக்கு தாயலான்னு கேட்டார்களே, ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த துஆவை ஏற்றுக்கொண்டது மட்டுமல்லாமல் அவர்கள் தொழுகைக்காக வேண்டி சஃப்லே இருக்கின்ற பொழுது ஷஹாதத்துடைய பாக்கியத்தை பெற்றார்கள் என்று வரலாறு சொல்லி காமிக்கின்றது. தொழுகைக்காக வேண்டி சஃப்லே இருக்கின்ற பொழுது ஷஹாதத்துடைய பாக்கியத்தை பெற்றுக் கொண்டார்கள். அந்த நேரத்தில் தொழுகையினுடைய சஃபில் இருந்து கொண்டு அவர்கள் மரணத்தை தழுவினார்கள். அதே போன்று அவர்கள் கேட்டதை போன்று ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய ஹபீப் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருகிலே அடக்கமாக கூடிய நல்லடக்கம் செய்யக்கூடிய ஒரு பாக்கியத்தையும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு கொடுத்தார் என்று சொன்னால், அந்த இரவு வணக்கத்திற்கு ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுக்கக்கூடிய அந்தஸ்து அந்தஸ்தை பாருங்கள். இரவு வணக்கத்திற்காக வேண்டி ரப்புல் ஆலமீன் கொடுக்கக்கூடிய அந்த அந்தஸ்து, அந்த கண்ணியம் சிந்தித்து பார்க்க முடிகின்றதா? தஹஜ்ஜுடைய வேளையிலே நாம் துஆ செய்தோம் என்று சொன்னால் நம்முடைய துஆக்கள் என்ன செய்யும்? அங்கீகரிக்கப்படுகின்றன, நம்முடைய துஆக்கள் கபூல் செய்யப்படுகின்றன. சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஐயுன்னாஸ், மக்களே, அப்சு சலாம், நீங்கள் சலாத்தை பரப்புங்கள், வஅத்இமு தஆம், நீங்கள் ஏழைகளுக்கு உணவு விடுங்கள், சல்லு பில்லைலி வன்னாசு நியாம், மக்கள் எல்லாம் தூங்குகின்ற வேளையிலே நீங்க என்ன செய்யுங்கள், அல்லாஹ்வை நீங்கள் வணங்கு வணங்குங்கள், ததுகுல் ஜன்னத்தை பிசலாம், நீங்க சலாமத்தோடு நீங்க என்ன செய்வீர்கள், சொர்க்கத்தில் நுழையும் சொல்ல காமித்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சலாமை பரப்புங்கள், வறியவருக்கு நீங்கள் உணவு கொடுங்கள், அதே போன்று மக்கள் எல்லாம் தூங்குகின்ற வேளையிலே நீங்க அல்லாஹ்வை நீங்க என்ன செய்யுங்கள், வணங்குங்கள். உங்களை என்ன செய்யும், அது சலாமத்தாக நல்ல முறையிலே நீங்க என்ன செய்வீர்கள், சொர்க்கத்திற்கு நுழைக்க பிரயோஜனம் சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இரவு வணக்கம் செய்வது என்பது சொர்க்கத்திற்கு சொல்லக்கூடிய ஒரு ஒரு சாதனம், துணை சாதனம், நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் அல்லவா? ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த அளவுக்கு இந்த இறை இந்த இரவு வணக்கத்திற்கு ஒரு அந்தஸ்தை கொடுக்கின்றான், கண்ணியத்தை கொடுக்கின்றான். அந்த நேரத்தில் கேட்கக்கூடிய துஆக்களுக்கு ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உடனடியாக நம்முடைய துஆவை என்ன செய்யலாம், கபூல் செய்கின்றான். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த உயர்ந்த பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம وبحمدك ونشهد أن لا إله إلا أنت ونستغفرك ونتوب إليك. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم.